என் பிள்ளைக்கு, உங்கள் பிள்ளைக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த மண்ணில் சுதந்திரம் என்பது எதை கொடுத்து விட போகிறது? நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே காணாம போனவங்க எல்லாரும் மறுபடியும் உள்ளாட்சி தேர்தல் வரும்போது உங்க வீடு தேடி ஓடி வருவாங்க. காரணம், அப்பதான் நீங்க அவங்களுக்கு போக்கஸ்டா தெரியுவீங்க. எலெக்ஷன் முடிஞ்சோடனே அவுட்டா போக்கஸ் ஆகுவீங்க. இதுதான் காலகாலமா நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு
விவசாயத்துக்கு முக்கியத்துவம் அண்ணன் கொடுக்குறாரு. முறையான அரசியல் கொண்டு வரணும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முறையான உரிமை வழங்கி கொடுக்கணும். இதுதான் வந்து எங்களோட 3 விஷயம் எனக்கு பிடிச்ச விஷயம். அதனால நான் வந்துட்டு பர்சனலா தேர்ந்தெடுத்தேன்.
நாம ஏன் நாம் தமிழரா உணரணும் அப்படின்றதுக்கு பின்னாடி லட்சக்கணக்கான உயிர் தியாகங்கள் இருக்கு. இது எதுவுமே நாம இன்னும் உணராம நமக்குள்ள இந்த தமிழர்ன்ற ஓர்மை ஏற்படுறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளும் சூழ்ச்சிகளும் நம்ம சுத்தி நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது, ஒரு முறை கூட மாறுதல் வரல. 60 ஆண்டு காலத்துக்கும் மேலாக இன்னைக்கு 78வது சுதந்திர தினத்தை இந்த நாடு கொண்டாடிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சுதந்திரம் கிடைச்சிருச்சான்னா அது கேள்விக்குறியாதான் இருக்கு. மகாத்மா காந்தி அவர்கள் சொல்றாங்க, எப்போ முழுமையான சுதந்திரம் கிடைச்சது அப்படின்னா ஒரு பெண் 12 மணிக்கு தனியா நடந்து போகணும், அதுவும் கழுத்து நிறைய நகையெல்லாம் போட்டு இரவு பொழுதுல தனியா நடந்து போயிட்டு அந்த பெண் வந்து பாதுகாப்பா வீடு திரும்பிட்டா அப்படின்னா அந்த நாடு அப்பதான் முழுமையான சுதந்திரம் பெற்றிருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த நாடு உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்கிறதோ அப்போதுதான் நீங்கள் முழுமையான சுதந்திரம் பெற்று விட்டீங்க. நான் வாசப்படியவே தாண்ட முடியல. அந்த மருத்துவர் பணியில இருந்திருக்கிறாங்க. 7:30 மணி காலையில மருத்துவ படிப்புக்கு வந்து மதிப்பெண் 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 சொல்லி ஓட விடுறாங்க. அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அது இதுன்னு ஓட விட்டு நாம எதுக்கு பின்னாடி ஓடுறதுனே தெரியல. ஏன் தேர்தல் வருது, ஆள் ஆளுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, இந்த அறிக்கை என்ன சொல்ல வருது அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருப்போமா? இல்ல. அந்த கட்சி எவ்வளவு தருது, இந்த கட்சி எவ்வளவு தருதுன்னு அதுக்கு பின்னாடி நாம ஓடுறோம் அப்படின்னு நம்மளை நாமளே நான் குறைச்சு சொல்லல. ஓடுற இடத்துக்கு 78வது சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறமும் நம்ம ஓடுற இடத்துலதான் நம்மளை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம உணரணும். நாமளே இந்த நிலைமையில இருந்தா நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகளை கொஞ்சமாவது மனசுல வச்சு யோசிச்சு பாருங்க. நம்மளை 500 ரூபாய்க்கு நம்மளுடைய ஓட்டை விற்கக்கூடிய இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா என் பிள்ளைக்கு, உங்கள் பிள்ளைக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த மண்ணில் சுதந்திரம் என்பது எதை கொடுத்து விட போகிறது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பெண்கள் ஓரளவு மருத்துவர், அவங்க ஓரளவு வசதி இருக்கப்பட்ட குடும்பமா இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப அவங்களோட பின்புலத்தை நம்ம அலசி ஆராய வேண்டாம். ஆனா எந்த பின்புலமும் இல்லாம ரோட்ல கூட இன்னைக்கு கடை வச்சுக்கிட்டு ரோட்ல படுத்து தூங்கிக்கிட்டு சென்னையில எல்லாம் பார்த்திருப்பீங்க, கொளுத்து வேலை செய்யறவங்க குடும்பம் எல்லாம் ரோட்ல படுத்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் என்ன பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க? இதே எங்க அண்ணன் உதயநிதி ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்துல சொல்லுவாங்க, இவங்க எல்லாம் யாரு அப்படின்னா கிராமங்கள்ல விவசாயம் பண்ணிட்டு இருந்தவங்க, விவசாயம் பொய்த்து போனதுனால சென்னையை தேடி வேலைக்கு வராங்க, கொளுத்து வேலை பாக்குறாங்க. ஏன் விவசாயம் பொய்த்து போச்சு? நாங்க மண்ணள்ளி வித்தோம், மலையை உடைச்சு வித்தோம், தண்ணி காவேரியில கர்நாடகாக்காரன்ட்ட தார வாத்துட்டோம். ஏன்னா எங்க குடும்பம் எல்லாம் அங்கதான் வந்து தொழில் பண்றாங்க, அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டோம். அப்படி கேள்வி கேட்டு ஒருவேளை காவேரியில தண்ணி வந்துருச்சுன்னா இங்க விவசாயம் பண்ணணும்னு நிப்பீங்க. நீங்க விவசாயம் பண்ண நின்னா நான் மீத்தேன் எடுக்க முடியாது, ஈத்தேன் எடுக்க முடியாது, கார்பரேட் காரங்கிட்ட கைவிட்டோ ஏதோ ஒண்ணு அவங்க கிட்ட கமிஷன் வாங்க முடியாது. அங்க கார்பரேட் காரன்ட்ட வாங்கின காசு தான் உங்களுக்கு தேர்தல் நேரத்துல 500ஆகவும் 1000ஆகவும் வருது. வாங்கிட்டு ஒரு தடவை மாத்தி போட்டு விடுங்க. அவங்கள தான் பக்கம் பக்கமா அறிக்கையா அறிக்கையா அளந்து விடுறாங்களே, எதையாவது ஒன்னையாவது நிறைவேற்றிருக்கிறாங்களா? இல்லைன்னா நீங்க மட்டும் ஏன், நாம மட்டும் ஏங்க நியாயத்துக்கு பிறந்தவங்களா? நமக்கு ஒருவர் நியாயமா நடந்துக்கிட்டா நாம நியாயமா நடந்துக்கணும். கொஞ்சம் உங்க அடுத்த தலைமுறை பிள்ளைகளை சிந்திச்சு பாருங்க. இவர் வந்தா மட்டும் செஞ்சிருவாரா? இவர் என்ன பெரிய ஆளா? பெரிய ஆளோ இல்லையோ, ஆனா இன்னைக்கு ஜாதியாகவும் மதமாகவும் பிரிந்து கிடந்த தமிழர்களை நாம் ஜாதிக்கு பிறந்தவர்கள் இல்லை, சாதிக்க பிறந்தவர்கள் என்று படித்த இளைஞர்களை அரசியல் பக்கம் திருப்பியவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். பெண்கள் நின்று அரசியல் பேசுறோம், நீங்க சாதாரணமா மைக்க பிடிச்சிருந்தா நாங்க கொடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு நிகழ்விலோ அல்லது ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிகழ்விலோ பேசிவிட முடியாது. அப்படி பேசிவிட முடியாது என்பதற்கு யாரோ ஒருவர் உதாரணம் அல்ல, அம்மையார் ஜெயலலிதா அவர்களே உதாரணம். அவ்வளவு சாதாரணமா அம்மையார் ஜெயலலிதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரியணையில் உட்காரல. அவங்க அதுக்கு பின்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எத்தனை துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத படமா எடுத்து காட்டியிருக்காங்க இல்லையா? படமா எடுத்து காட்டியிருக்கிறாங்க. அப்ப நமக்கே தெரியுது அவங்க எவ்வளவு படிச்சவங்க, ஆளுமையானவங்க ஜெயலலிதா அவர்கள். அவங்களுக்கே அப்படிப்பட்ட ஒரு நிலைமை, அதெல்லாம் தாண்டி தான் அந்த இடத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. அப்படின்னா எளிய பின்புலம் கொண்ட பெண்கள், எளிய பின்புலம் கொண்ட பிள்ளைகள் நம்முடைய எதிர்காலத்தை நாம நினைச்சு பார்க்கணும். நினைச்சு பார்த்துட்டு இனிமே உள்ளாட்சி தேர்தல் வருவாங்க. இப்ப அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே காணாம போனவங்க எல்லாரும் மறுபடியும் உள்ளாட்சி தேர்தல் வரும்போது உங்க வீட்டை தேடி ஓடி வருவாங்க. காரணம், அப்பதான் நீங்க அவங்களுக்கு போக்கஸ்டா தெரிவிங்க. எலெக்ஷன் முடிஞ்சோடனே அவுட்டா போக்கஸ் ஆயிருவீங்க. இதுதான் காலகாலமா நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு மோசமான சூழலை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொத்து பத்து சேர்த்து வைக்க வேண்டாம், காசு பணம் தேடி கொடுக்க வேண்டாம், நல்ல கல்வி கொடுக்கணும். அந்த கல்வியை இலவசமா கொடுக்கணும். இப்போ ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துல சொல்றாங்க, ஐயா நீங்க எப்படி படிச்சீங்க அப்படின்னு அந்த நீதிமன்றத்துல அந்த நீதியரசர்கிட்ட கேட்கறாங்க. அந்த நீதியரசர் சொல்றாரு, எங்க அம்மா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. ஏன் கஷ்டப்பட்டு படிக்கணும்? ஒரு நாட்டுல நான் வரி கட்டுறேன், நான் விரும்பியதை விருப்பப்பட்டதை விரும்பினபடி படிக்கணும், நான் ஏன் கஷ்டப்படணும்?
சாதாரணமா தானே படிக்கணும். அப்ப அந்த நாட்டுல நான் படிக்கிறதுக்கே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை ஒரு நீதி அரசனை சொல்றாங்கன்னா அந்த நாடு எந்த நிலைமையில இருக்கு? அப்ப அந்த நிலைமையை உருவாக்குனது யாரு? ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள். அந்த அரசியலை தீர்மானிச்சது யாரு? நாம தானே. அப்ப வேறு யாரு? எல்லா தவறுகளுக்கும் வேறு நாம தான், நாம் செலுத்திய வாக்குதான்ற அந்த புரிதலை இங்குள்ள மக்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தயவு செஞ்சு இனிமேலாவது மாறுங்க, மாத்துங்க. இங்க ஏத்திருக்கிறது புலிக்கொடி, இது நாம் தமிழர் கட்சி கொடி அல்ல. நம்முடைய முன்னோர்கள் சோழனின் புலிக்கொடி இது, சோழ மன்னனின் புலிக்கொடி. இந்த சோழ மண்டலத்துல பறக்க விட்டுருக்கோம்னா 14 ஆண்டு கால தவம், போராட்டம் எல்லாத்தையும் கடந்து பறக்க விட்டாச்சு. இதுக்கப்புறம் உங்களுடைய கடமையை நீங்க சரியாக செய்யும் பட்சத்தில் உங்கள் அடுத்த தலைமுறை இங்கே காப்பாற்றப்படும், இல்லையே அழித்து ஒழித்து விடுவார்கள். அதனால ஒவ்வொருத்தருமே நம்முடைய கடமைங்கிறது நல்ல தரமான கல்வியை பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். அதை கஷ்டப்பட்டுலாம் நீங்க படிக்க வைக்க வேண்டாம். சரியான அரசியலை தேர்வு செய்யுங்க, சரியான அரசியல் தலைமையை தேர்வு செய்யுங்க. போட்ட கட்சி, காசு கொடுக்கிற கட்சி அப்படின்னு நம்ம தேடி போனோம்னா ஊழலை நம்ம தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோம். என்னைக்கு வாக்குக்கு காசு வாங்கினோமோ அங்கேயே ஊழல் தொடங்கிருச்சு. வாக்க காசு கொடுத்து வாங்குறோம், நமக்கு எப்படி வேலை செய்வாங்க, நம்ம பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை எப்படி பாதுகாப்பாங்கன்னு சிந்திச்சு செயல்படுங்க. இது தேர்தல் நேரம் இல்லைன்னா கூட அடிப்படையான அரசியல் புரிதலை இங்கே இருந்து தான் ஆரம்பிக்குது. மிகப்பெரிய போராட்டம், பெண்கள், படிக்கின்ற பிள்ளைகள், மாணவர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியை நோக்கி வர்றாங்க. இது அடக்குமுறை, ஒடுக்குமுறை இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க எல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம தான் பலப்படுத்தணும் கட்சிக்கான தூண்கள். ரொம்ப குறிப்பா சமூக வலைதளங்களை பயன்படுத்துறவங்க கவனமா இருங்க, செய்யுங்க, சரியாக பயன்படுத்துங்கள். நமக்கான உரிமைகளை பேசணும், கண்ணியமா பேசணும், ரொம்ப தெளிவா பேசணும். அடுத்த தலைமுறைக்கு எப்பவுமே நாம் தமிழர் கட்சி வழிகாட்டியாகவும் வழித்துணையாகவும் இருக்கும்ன்ற நம்பிக்கையை நாம தான் விதைக்கணும், நாம தான் கொடுக்கணும். இளைஞர்கள்லாம் வந்திருக்கிறீங்க, தொடர்ச்சியா கட்சி நிகழ்வுல பங்கெடுத்துக்கங்க. ஏன் அப்படின்னா அரசியல் அப்படிங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தரால எங்கேயோ ஒரு மூலையில நடக்கும்னு சொல்லி ஒதுக்கி வச்சதோடைய விளைவுதான் இன்னைக்கு நாம அனுபவிக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம். சோ அரசியல்ங்கிறது நம்மள இருந்து நீங்களே ஒதுக்குனாலும் ஒரு நாள் ஒதுங்காது. காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் நாம் செலுத்திய வாக்குதான் காரணம், வாக்கு மட்டும்தான் காரணம். அதனால நீங்க வீட்டுல பெரியவங்களுக்கு பேசுங்க, சொல்லுங்க, அரசியல் பேசுங்க, தப்பே கிடையாது. டீ கடையில ஒரு போர்டு வச்சுட்டாங்க, இங்க அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரியான அரசியலை நீங்க எங்கனாலும் பேசலாம், சரியானபடி பேசுங்க, யார் மனதையும் நோகாம காயப்படுத்தாம கண்ணியமா பேசுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாருமே வந்து அரசியல் பேசுங்க. பிள்ளைங்களுக்கு குறிப்பா வளரும் இளம் தலைமுறையினருக்கு வீட்டுல பெத்தவங்க முதல்ல அரசியல் தெரிஞ்சுக்கங்க, அவங்களுக்கு கத்து கொடுத்துக்கங்க. ஏன்னா அப்பதான் அவங்களாவது அவங்கள சேஃப்டி பண்ணிக்கிடுவாங்க. அடுத்த ஓ அரசியல்னா இதுதான், இந்த அரசியல் தான் இத்தனை நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம்னு அவங்க உணர்ந்து அடுத்த தலைமுறை அரசியல் புரிதலோட வரணும். அப்படி வந்தா மட்டும்தான் இங்க முழுமையான சுதந்திரத்தை நாம் அனைவரும் உணர முடியும்.
இந்த அற்புதமான நிகழ்வை ஏற்பாடு செய்ததற்கு நன்றி, வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மீண்டும் வணக்கம், நன்றி.
என் பேர் விஜய், நான் அபினிமங்கலத்தில் வந்து வசிக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி வந்து தேர்ந்தெடுத்து ஒரு கிராமத்தில் வந்து நாங்கள் முன் கொண்டு வரணும், மக்களுக்கும் சரி பசங்களுக்கும் சரி வளர்ந்து வர பசங்களுக்கும் மேம்படுத்தணும் ஏன் ஆரம்பிச்சோன்னா, எங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை மேம்படுத்தணும். அதான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டாக தான் விவசாயத்தை முன்படுத்தணும், முறையான அரசியல் கொண்டு வரணும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு வழங்க வேண்டியதெல்லாம் பொறுப்பாக வழங்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசினா பேசிட்டே இருக்கலாம், நான் சிம்பிளாக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் மேம்படுத்தணும். அண்ணனோட கொள்கையில வந்து இதெல்லாம் நல்ல ஈடுபாடு இருக்கு. ஸோ அதனால நாங்கள் வந்துட்டு பசங்களாம் ஒரு குரூப்பாக இது பண்ணி ரெடி பண்ணி கொடியேற்றணும்னு ரொம்ப நாள் முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணி இப்போ வெற்றிகரமாக கொடியேற்றி முடிச்சிட்டோம். இது மேலும் மேலும் வந்துட்டு கொண்டு போகணும், மக்களை வந்து பொதுவாக நம்ம எல்லாத்துக்கும் சேர்க்கணும், அறிவுரையெல்லாம் நல்லா சேர்க்கணும். நாங்கள் வந்துட்டு லாஸ்ட் டைம் வந்துட்டு சச்சின் ப்ரோ இது மாதிரி நிறைய கூட்டத்தில் வந்து முன்வரெல்லாம் வந்தாங்க. அவங்ககிட்ட நாங்கள் சொன்னது என்னன்னா, நல்ல ஒரு பேச்சாளரை கொண்டு வாங்க, கேன்வாஸ் பண்ணுங்க, அப்பதான் வந்து மக்களுக்கு நிறைய தெரியும். ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா மெயினா எல்லாம் அப்படியே மெயின்லேயே துறையூர் இந்த மாதிரி ஒரு ஒரு லெவலான சிட்டிக்குள்ளே போயிடுறாங்க. உள்ள கிராமத்துக்குள்ள வந்து பேசுறதுக்கோ சொல்றதுக்கோ இங்க யாரும் எடுத்து சொல்றதுக்கு ஆள் கிடையாது. இப்ப இந்த அளவுக்கு நாங்க முயற்சி பண்ணி இவ்வளவு தூரம் சேர்த்தோம்னா அண்ணன் இவரு சரவணன் அண்ணன் எல்லாம் இவங்களாம் சேர்ந்து தான் நாங்க வந்து இவ்வளவு கொண்டு வந்தோம். இது இன்னும் நாங்க கொண்டு போனோம்னா உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவைப்படுது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வர எலெக்ஷனுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி நாங்க எங்க சார்பாக எல்லாம் முயன்ற முயற்சிகள் நாங்கள் வந்து எல்லாம் எடுப்போம். மாதிரி உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா அது நம்ம வந்து பெரிய லெவலில் கொண்டு போகணும் நாங்கள் நினைக்கிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு யங் ஜென்ரேஷன் தான் சொல்ல போனா, முதல் தலைமுறை தான், முதல் ஓட்டு எல்லாம் வர்றது வந்து பசங்க தான் எல்லாம் ஜாயின் பண்ணிருக்காங்க.
முதல் தலைமுறை வாக்காளர்கள்
நெக்ஸ்ட் வர இப்போ ஓட்டு அப்ளிகேஷன் போட்டவங்க கூட முத கொண்டு எல்லாம் இன்வால்மெண்டா இறங்கி நேற்று நைட்ல இருந்து கிட்டத்தட்ட போனால் ஒரு ஒரு மாசமா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்கு.
உங்க சொந்த கருத்தா சொல்லுங்க. தமிழகத்துல பல கட்சிகள் இருக்கு. நீங்க குறிப்பா நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்னவா நினைக்கிறீங்க?
அதான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் அண்ணன் கொடுக்குறாரு, முறையான அரசியல் கொண்டு வரணும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முறையான உரிமை வழங்கி கொடுக்கணும். இதுதான் வந்து எங்களோட மூணு விஷயம் எங்களுக்கு பிடிச்ச விஷயம். அதனால நான் வந்துட்டு பர்சனலாக தேர்ந்தெடுத்தேன்.
இனி வரும் காலங்கள்ல நீங்க எப்படி இந்த கிராமத்துல செயல்பட போறீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போதான் முதல் ஒரு அடி எடுத்து வச்சிருக்கோம். ஒரு பெரிய சொல்றதுன்னா இந்த இடத்துல இப்போ கொடி ஒன்றது பெரிய விஷயம் சொல்ல போனா சும்மா சாதாரணமாக எடுத்தோன்னே எடுத்து பண்ணிட முடியாது. ஸோ வந்துட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கோம், ஏற்றிருக்கோம். இது வந்து இதுக்கப்புறம் தான் இன்னும் நாங்கள் வந்துட்டு மக்களை திரட்டி மக்கள் பக்கத்தில் சொல்லி ஒரு நல்ல ஒரு கேன்வாஸ் பண்ணி பசங்களுக்கும் சரி, வளர்ந்து வர பசங்களும் சரி, வேற இதில் இருக்கவங்களுக்கும் சரி, ஓப்பனாக சொல்ல முடியல சொல்லக்கூடாது, அவங்களுக்கும் நல்ல கருத்துக்கள் சொல்லி அவங்களுக்கும் இந்த கருத்தை நம்மளோட கோட்பாட்டை என்னன்னு முன் வச்சு பேசி கொண்டு வரணும்.
அவங்களும் கட்சிக்குள்ள கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றோம்.
ஆமா,
தமிழ் தேசியம் குறித்திய சிந்தனைகள் வந்து உங்க கிராமத்துல பெண்களுக்கு மத்தியில எந்த அளவுக்கு போயிருக்கு? ஏன்னா நீங்க இந்த கிராமத்துல இருக்கீங்க, குறிப்பா உங்க கிராமங்கள்ல பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு மத்தியில அண்ணன் seeman அவர்களோட சிந்தனை எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கு?
சொல்லப்போனா பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் ஸ்மார்ட் போன் ஒன்று வந்திருக்கு. ஸோ அது மூலயமா வந்து ஜென்ரேஷனுக்கு நிறைய கொஞ்சம் தெரிய வருது.
இப்போ 100% பார்த்தீங்கன்னா ஒரு 10% தான் இப்போ சொல்லப்போனா இங்கே வந்திருக்கு. ஓப்பனாக சொல்லணும்னா இன்னும் அந்த அளவுக்கு வராத ரீசனா நான் சொல்ற ஒரே வார்த்தை, நம்ம நெட்வொர்க் மூலியமோ எந்த விஷயத்தையும் நம்ம தெரியறத விட நேரடியாக வந்து பேசணும். அந்த கேன்வாசிங் தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த கேன்வாசிங் இது எங்களுக்கு தேவைப்படுது. இப்போ நாங்கள் ஒரு இருக்கோம், ஒரு 30 பேர் 40 பேர் இருக்கோம்னா நாங்கள் வந்துட்டு இப்போ இந்த 40 பேர் உருவாக்கம் வந்து ஒரு ஆளாக இருந்தால் அப்படியே ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஆச்சு, ரெண்டு ஆள் 10 ஆள் ஆச்சு, 10 20 ஆச்சு, அந்த மாதிரி தான் கொண்டு வந்தோம். இப்போ எல்லா கட்சியில இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன் நடந்துச்சுன்னா இந்த திருச்சியில எம்எல்ஏ இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், எல்லாருமே வராங்க, பாக்குறாங்க, கேன்வாஸ் பண்றாங்க. ஆனா நம்ம நாம் தமிழர் கட்சியில இருந்து இந்த வரைக்கும் அந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கல. இதை நான் வந்து ஒரு குறையா சொல்ல கிடையாது, வரணும், வந்தாதான் முன்னுக்கு கொண்டு வர முடியும்னு நான் நினைக்கிறேன். Okay, thank you.
நன்றி, வணக்கம்.